கவிஞரும் பாடலாசிரியமான சிநேகன் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சோகமான பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அந்த பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்காங்க மூலியமா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பாடல்களை எழுதியவர் தானே சிநேகன் அவர்கள். சிநேகனோடு எழுதிய பல பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆயிருக்குது. சிநேகன் அவர்கள் பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டாக கலந்துக்கிட்டாரு. இவர் அந்த நிகழ்ச்சியில் இருக்கும்போது கூட ஃபேமிலி ரோட்டில் உங்க அப்பா உள்ள வந்திருந்தாரு. அப்பா தன்னோட மகன் சிநேகனை பார்த்து ரொம்பவே எமோஷனலாக கண்ணீர் விட்டு அழுதிருந்தாரு. இதற்கு பிறகு சிநேகன் அவர்கள் நடிகர் கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சியில் உறுப்பினராக சேர்ந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டாருங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு கன்னிகா ரவி என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதியினருக்கு கடந்த ஜனவரி மாதம் தான் டுவின் பேபி பிறந்தது. இந்த குழந்தைகள் கூட நடிகர் கமலஹாசன் அவர்கள் காதல் கவிதை என்ன அழகான தமிழ் பேரை வச்சாருங்க. சிநேகனின் சொந்த ஊர் தஞ்சாவூர். அங்கேதாங்க அவருடைய அப்பா சிவசங்கர் இருக்காரு. சிநேகனுடைய குடும்பம் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களாங்க. சிவசங்கருக்கு சிநேகனும் 8வது குழந்தையாங்க. சிநேகனுக்கு 7 மூத்த சகோதரர்களும் ஒரு சகோதரி இருக்காங்க. சிநேகன் அவர்கள் சென்னையில் வசிட்டு வந்தாலும் அடிக்கடி தனது சொந்த ஊருக்கு போயிட்டு அம்மா அப்பாவை பார்த்துட்டு வருவாரு. சிநேகன் அவர்கள் தன்னுடைய குழந்தைக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த ஊரில் போயிட்டு தான் செய்வாராம். தன்னை அப்பா கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ அண்ட் வீடியோக்கெல்லாம் கூட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் 103 வயதாகும் சிநேகனுடைய அப்பா சிவசங்கர் அவர்கள் காலமிருக்காரு. இந்த விஷயத்தை தான் சிநேகன் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்காருங்க. எனது தந்தை இன்று அதிகாலை 4:30 மணி காலமாயிட்டார் அப்படின்னு சிநேகன் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்காருங்க. அதோடு இவரது இறுதி சடங்கு நாளை காலை 11 மணிக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புது கரியாப்பட்டியில் நல்லடக்கம் செய்யப்பட இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த தகவலை பார்த்த ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் சிவசங்கர்களுக்கு ஆழ்ந்தங்களை தெரிவிச்சு வர்றாங்க. எங்களுடைய சார்பாக ஆழ்ந்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்தில் பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.